அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Edappadi palanisami நடத்த போற செயற்குழு கூட்டத்துல என்ன மாதிரியான தீர்மானங்கள் வந்து நிறைவேற்ற போறாங்க, அதுக்கடுத்து செயற்குழு கூட்டம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பேசும் பொருளா இருக்குது. இன்னைக்கு Edappadi palanisami அவருடைய தலைமையில சந்திச்ச நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இந்த தோல்விக்கு யார் யார் காரணம் அப்படின்னு சொல்லி Edappadi palanisami தேடிக்கிட்டே இருந்தார். தான் காரணம் அப்படிங்கிறத Edappadi palanisami ஆஹ் உணர வந்து மறுக்கிறார். ஆனா Edappadi palanisami என்ன பண்றாரு அப்படின்னா, தான் செய்த தவறுகளை மற்றவங்க மேல போட்டுட்டு தப்பிக்கிறதுக்கான வழிகளை நிறைய வந்து தேடுறாரு. நாற்பது தொகுதிகளும் தோற்று போனதுக்கு ஒரு ஆய்வு கூட்டம் மாதிரி ஒன்று நடத்தினார், ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டாரு. ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து கட்சி இணைப்பை பத்தி அதிகமா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அது Edappadi palanisamiக்கு மிகப்பெரிய அளவுல எரிச்சலை வந்து கொடுத்தது மாதிரிதான் தோணுது. ஆறு முன்னாள் அமைச்சர்களுமே போய் Edappadi palanisami அவர்களை சந்திச்சு அவங்க வந்து கேட்டாங்க, நீங்க வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறத மு முன்னாள் அமைச்சர் வந்து பேசினாங்க. ஆனா Edappadi palanisami அந்த இடத்துல வந்து எந்த விதமான பிடியும் வந்து கொடுக்காம நகன்ட்டார். சரி, மாவட்ட செயலாளர் கூட்டம் தான் கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தையும் அவர் வந்து நிப்பாட்டிட்டார். இதற்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஆலோசனை கூட்டத்துல மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. ச ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள இணைக்கணும், கட்சி வந்து பிளவுபட்டு இருக்கிறத மக்கள் விரும்பல, தொண்டர்களும் விரும்பல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. அங்கேயே வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே வந்து எதிர்ப்புகள் வந்து கிளம்பும் போது ஆஹ் இங்கேயும் வந்து ஒரு சில இடங்கள்ல எதிர்ப்பு கிளம்புச்சுன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி Edappadi palanisami என்ன நினைக்கிறாரு, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை ஒத்தி வைக்கிறார். மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சுட்டு ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிடுறாரு. எந்த மாதிரியான அறிவிப்பை வெளியிடுறாரு அப்படின்னா, செயற்குழு கூட்டம் வந்து அவசர செயற்குழு கூட்டம் நம்ம வந்து கூட்ட போறோம், எல்லாருமே வந்து தவறாம கலந்துக்குங்க அப்படிங்கிறத ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு. இந்த அவசர செயற்கூட்டம் எதற்கு அப்படின்னா, மாவட்ட செயலாளர் கூட்டத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி பயந்து போன Edappadi palanisami அவசர செயற்குழு கூட்டத்தின் மூலம் நம்ம வந்து தீர்வுகளை வந்து எடுத்துக்கிறலாம் அப்படிங்கிறதுல அவர் வந்து வேலை செய்கிறார்.
ஆறு முன்னாள் அமைச்சர்களுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, கட்சி வந்து ஒருங்கிணைந்தா நல்லதுன்னு சொல்லி நினைக்கையில Edappadi palanisami இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களையும் ஒதுக்குறதுக்கான வேலைகளை வந்து ஈடுபடுறாரு. அதுக்கு ஒரு முன்னோட்டமா நடந்ததுதான் தருமபுரியில் நடந்த ஒரு ஆலோசனை கூட்டம். அங்கே Edappadi palanisami ஆட்களை வந்து கூட்டி வச்சு உள்ள கே பி அன்பழகனை வந்து ஆஹ் பேச வச்சு அங்கே ஒரு பிரச்சனை வந்து உண்டு பண்றாரு. அப்படி ஒரு பிரச்சனையை நம்ம உண்டு பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற அஞ்சு அமைச்சர்களும் தனியா வந்து கூட்டம் போட மாட்டாங்க அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ஐடியா. அதை வந்து அப்படியே அவர் வந்து செயல்படுத்துறாரு. இப்ப இந்த செயற்குழு கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு கூட மிகப்பெரிய அளவுல வந்து ஆஹ் ஒரு கண்டிஷன்லாம் வந்து விதிச்சிருக்காங்களாமா. ஆஹ் எப்படின்னா, செயற்குழு கூட்டத்துல வந்து இதைத்தான் பேசணும், இதையெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த Edappadi palanisami அணியில இருக்கிறவங்களுடைய அந்த மாவட்ட செயலாளருக்கு Edappadi palanisami என்ன சொல்லியிருக்காராமா, வருவது சரி, வந்து செயற்குழு உறுப்பினர்கள் வரட்டும், வந்து அவங்க வந்து கருத்துக்களை வந்து சொல்லட்டும், ஆனா இணைப்பு அப்படிங்கிறத வந்து யாரும் பேசக்கூடாது, அங்கிருந்து நீங்க சொல்லி அனுப்புங்க, நம்ம அமைதியான முறையில வந்து நம்ம நடத்தணும் அப்படிங்கிறத யோசிக்காரு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, தம்பி நீ வந்து மாவட்ட இது செயற்குழு கூட்டம் தானே கூட்டுற, இரு உங்களை நான் பாத்துக்கிற வழியில பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை உண்டு பண்ற அளவுக்கு ஒரு பெரிய வெடிகுண்டை தூக்கி போடுற அளவுக்கு அங்கே ஒரு பிரச்சனை உருவாகுங்கிறத அங்கே இருக்கிற நிர்வாகிகள் மனசுல ஒரு எண்ணம் தோணுது. Edappadi palanisami என்ன நினைக்காரு, ஒற்றை தலைமைக்கு நம்ம வந்துட்டா நம்ம தான் மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிறத அவர் நினைக்காரு. ஒரு பக்கம் நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர்னு தான் நீங்க போடணும், ஒருங்க இது ஆஹ் கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர்னு நீங்க போடக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றத்துல மன்னிப்பும் கேட்கிறாரு. இன்னைக்கு சூழ்நிலையில எடப்பாடி ஐயா எப்படி இருக்காரு அப்படின்னா, ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர், அதுவும் வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டார். இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் ஒருங்கிணைப்பாளரா வந்து இருக்கிறாங்க. கட்சியினுடைய நடவடிக்கைகள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கிறதுக்கு முழு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு நல்லா தெரியுது. Edappadi palanisami நடத்த போற அந்த செயற்குழு கூட்டத்துல வெடிக்க போகும் வெடி யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா ஆஹ் வெடியெல்லாம் தயாராயிருச்சு, எங்கெங்கே வெடி வைக்கிறோமோ அங்கெங்கெல்லாம் வந்து வெடி தயாராயிருச்சு. திரியை பத்த வைக்கிறது மட்டும்தான் மிச்சமா இருக்கு. அந்த திரியை பத்த வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வெடி வெடிக்க ஆரம்பிச்சிடும். செயற்குழு கூட்டம் அமைதியான முறையில நடக்காது, அங்கே பிரச்சனைகள் எழும் அப்படிங்கிறத ஆஹ் அங்கே இருக்கிற நிர்வாகிகள், அவங்களுடைய தொண்டர், அவங்களுக்கு ஒரு சில தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அங்கே நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் தலைமையில தொடர் தோல்விகளை நம்ம சந்திச்சுட்டோம், இனி வந்து தோல்வியை நம்ம சந்திக்கிறதுக்கு தெம்பு இல்லை. ஆஹ் தொண்டர்கள் வந்து தொடர் தோல்வியை சந்திக்க யாரும் வந்து விரும்ப மாட்டாங்க.
ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா Edappadi palanisami தான் அந்த கட்சியை இணைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல முட்டுக்கட்டையா இருக்காரு, தான் தோன்றித்தனமா செயல்படுறாரு. ஆஹ் நான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாரு, நான் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படியே Edappadi palanisami தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலுமே அதே தொண்டர்களால் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஓட்டுல இரட்டை தலைமைங்கிறத தேர்ந்தெடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த பதவிக்காலம் வந்து இருக்குது. Edappadi palanisamiயுடைய சூழ்ச்சியினாலதான் இந்த மாதிரி வந்து அந்த ஒற்றை தலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவர் இந்த கட்சியை சின்ன பின்னமா ஆக்குனதா எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இப்போ Edappadi palanisamiயை நம்பி போனோம்னா நம்மளுடைய லைஃப் வந்து நல்லா, அரசியல் வாழ்க்கை வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் இங்க ஆறு முன்னாள் அமைச்சர்கள், இன்னும் ஒரு இருபது முப்பது எம்எல்ஏக்கள் கூட அந்த ஆறு அமைச்சர்கள் சப்போர்ட்டா இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. ஏன்னா அவங்களுடைய வட்டாரங்கள்ல பேசும்போது அவங்கள சொல்றது ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, Edappadi palanisamiயுடைய ஆளுமை வந்து சரியில்லை, கட்சிக்கு வந்து Edappadi palanisami விசுவாசமா இல்லை அப்படிங்கிறத இப்பதான் உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை, அதுல தகர்த்து எரிஞ்சிருவோம், ஆஹ் இங்கெல்லாம் வந்து யாருமே கிடையாது, எங்களை மீறி யாரும் வந்து அரசியல் பண்ண முடியாது, நாங்க தான் கிங்கு அப்படின்னாரு. அந்த கொங்கு மண்டலத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே மிகப்பெரிய அளவுல ஓட்டை போட்டு விட்டாங்க மக்கள். அந்த ஓட்டைக்கான மிகப்பெரிய காரணம் அப்படி என்ன அப்படின்னா, Edappadi palanisamiயினுடைய ஆளுமை வந்து சரியில்லை அப்படிங்கிறத அங்கே வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நட இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா நாற்பதுலையும் படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்கிறார். அப்ப Edappadi palanisami எந்த வகையெல்லாம் வந்து மக்கள் நிராகரிச்சிருக்காங்களோ அந்த வகையில வந்து மக்கள் நிராகரிச்சிருக்கிறாங்க. விளவங்கோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் வாக்கு, அதிமுக ஐயாயிரம் வாக்கு வாங்குற கட்சியா இது? இல்லை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் வாக்குகள் வாங்கி இருக்கு. பல இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு, மூன்றாவது இடம் நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதனால இங்க செயற்குழுவுல வந்து Edappadi palanisamiயை எதிர்த்து மிகப்பெரிய அளவுல ஒரு பூகம்பம் வெடிக்க போறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இங்க அரசியல்ல என்ன நடக்குது அப்படின்னா, Edappadi palanisami தான் நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்காரு. அங்க இருக்கிற நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து கவுன்சிலருக்கு போட்டியிடணும், அப்புறம் வந்து ஒன்றிய கவுன்சிலரு, மாவட்ட கவுன்சிலரு, அதுக்கப்புறம் வந்து இப்போ சேர்மன் ஆகணும், அதுக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், நான் வந்து மினிஸ்டர் ஆகணும், இப்படியெல்லாம் பல கனவுகள்ல ஒவ்வொரு தொண்டனும் வந்து இருக்கிறான். இப்போ உள்ளாட்சி எலெக்ஷன் வந்தா கூட போட்டி போடுவதற்காக ஆளு இங்க இல்லை. Edappadi palanisami கிட்ட ஆள் இல்லை. இருக்கிறாங்க இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு காசு பணத்தை செலவு பண்ணி நம்ம அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறவன் கீழே இறங்குறதுக்கு பயப்படுறான். எதனால பயப்படுறான் அப்படின்னா, கட்சி வந்து இரண்டா பிளவுபட்டு போச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்கு வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே போகுது. Edappadi palanisamiயுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம போய் களத்துல நின்றா அப்படின்னா கண்டிப்பா தோத்து போகுதும். உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இங்க வந்து நடக்குது. யாரும் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தோத்து போகுதுன்னு நல்லா தெரிஞ்சு எவன் வந்து களத்துல நிற்பான். அதே மாதிரிதான் எடப்பாடியினுடைய அந்த கனவு கோட்டையெல்லாம் வந்து வர வர தகர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மண்ணோடு மண்ணா போட்டு குழி தோண்டி புதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி என்ன நினைச்சாரு, தான் அரசியல்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு நிர்வாகிகள் ஒத்துழைக்கல, தொண்டர்கள் ஒத்துழைக்கல, பொதுமக்கள் ஒத்துழைக்கல. ஒரு ஆளுமையா வரணும் அப்படின்னா பொதுமக்கள் தான் ஒத்துழைக்கணும். அந்த ஒத்துழைப்புமே வந்து கிடையாது. இப்ப Edappadi palanisami இது ஒரு செயற்குழு கூட்டுறாரு இல்லையா, செயற்குழு கூட்டம் கூட்டி முடியும் வரைக்குமே அவருக்கு பார்த்தா நிம்மதியே இருக்காது. ஏன் நிம்மதி இருக்காது அப்படின்னா, ஏற்கனவே நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல அங்கே எழுந்த கேள்விகள் எல்லாமே செயற்குழு கூட்டத்துல எழுந்ததுன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பயத்துலதான் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அங்கே அதிமுகவினுடைய மிகப்பெரிய பேரியக்கத்தை வந்து கட்டி காக்கணும் அப்படின்னா ஓபிஎஸ் கட்சிக்கு உள்ள வரணும். ஓபிஎஸ் கட்சிக்கு உள்ள வரல அப்படின்னா அதிமுகவினுடைய சோலி முடிஞ்சு. நீங்க என்னதான் இரட்டலையை தூக்கிட்டு Edappadi palanisami மூஞ்சியை காமிச்சுக்கிட்டு நீங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க செல்லூர் ராஜு கூப்பிட்டார்ல, நாங்களும் கூவி கூவி தாங்க பாக்குறோம், ஆனா ஒருத்தர் ஓட்டு போட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத அங்க உள்ள நிர்வாகிகள் வந்து நல்லா உணர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டத்துல ஏ பிரச்சனை ஏற்படும் சொல்லிதான் இவர் வந்து செயற்குழு கூட்டத்தை வந்து கூட்டுறாரு. இந்த செயற்குழு கூட்டத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் தெரியுமா? ஓபிஎஸ் உள்ள இணைக்கணும். ஓபிஎஸ் உள்ள இணைச்சாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். ஒரு தேர்தலில் போட்டி போடுவதற்கு நிர்வாகிகள் வந்து முன் வருவாங்க. கட்சி வந்து மக்கள் மத்தியில ஒரு பலமான ஒரு கட்சியா மாறும். திமுகவுக்கு மாற்று அதிமுகங்கிற நிலைமை வந்து உருவாகும். மூணாவது, இந்த கட்சியை நம்பி கூட்டணிக்கு வரக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய இருப்பாங்க. கூட்டணி கட்சியினர் வந்து நிறைய இருக்கிறாங்க. ஏன் கூட்டணி கட்சியினர் வந்து இப்போதைக்கு Edappadi palanisami தலைமையை ஏத்துக்கிறல அப்படின்னா, Edappadi palanisami தலைமையை வந்து மக்கள் ஏத்துக்கிறல. மக்கள் ஏத்துக்கக்கூடிய ஒரு தலைமையோடு நம்ம கூட்டணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து வெற்றி பெறலாம். ஆனா மக்கள் ஏத்துக்காத ஒரு தலைமையை போய் நம்ம போய் கூட்டணி வச்சோம்னா நாமளும் தோத்து போயிடுவோங்கிறதுனாலதான் எல்லா கூட்டணி கட்சியினருமே வந்து ஒதுங்கி போறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது.
இப்ப செயற்குழு கூட்டத்துல என்ன முடிவு எடுத்துக்க எடுக்க போறதா சொல்ல போறதான்னா, ஆஹ் இது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா. ஆக்சுவலா டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இணைப்புங்கிறது என்கிட்ட வராதிங்க, நான் ஒரு தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டேன், நான் எனக்குன்னு ஒரு தனி சின்னம் இருக்கு, நானும் வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சுட்டேன், ரெண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சுட்டேன், ஒரு சட்டசபை தேர்தலை சந்திச்சுட்டேன், ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சுட்டேன். அதனால எங்களுக்கு வந்து Edappadi palanisami இருக்கிற வரைக்கும் கூட்டணிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறத ஆஹ் டிடிவி தினகரன் சொல்லிட்டாங்க. ஆஹ் சசிகலா அவர்கள் வந்து சமீபத்துல வந்து தென் மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் போறாங்க. அந்த சுற்றுப்பயணத்துல வந்து பெருசா ஆஹ் ஒரு மக்களோட ஆதரவு இருக்கா அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இரு இரு ஆதரவை கேட்டு இங்கிருந்து அவங்க சுற்றுப்பயணம் போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆஹ் அவங்க வந்து இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தான் வந்து பொதுச் செயலாளராக அந்த இடத்துல வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. இது இதுதான் Edappadi palanisamiக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. அவங்க வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி உள்ள வந்துட்டாங்க. இது ஒரு வகையில வந்து நம்ம வந்து ஆஹ் அண்ணன் ஓபிஎஸ்ஐயாவது நம்ம சமாளிச்சிடலாம், சசிகலா அவர்கள் வந்து நம்ம சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதையும் அங்கே ஒரு எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குதான். இப்ப அங்க இயற்ற போற தீர்மானம் என்ன அப்படின்னா, கட்சியில வந்து ஆஹ் ஓபிஎஸ் ஆஹ் இதை சசிகலா அவர்களை வந்து இணைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியா தீர்மானங்கள் வந்து நிறைவேற்ற போறதா சொல்லப்படுது. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்த்து தீர்மானம் போட போறாங்க. இது கூட்டணி கட்சி வந்து கூட்டணி வியூகங்களை வகுக்கிறது எல்லாமே வந்து பொதுச் செயலாளர் பொறுப்புக்கே வந்து விட்டுறலாம்னு சொல்றாங்க. இனிமே அடுத்தடுத்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன பங்குகள் நம்ம பார்க்கணும், என்னென்ன வழிகள் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பார்க்குறாங்க. ஆஹ் குறிப்பா முக்கியமா இந்த செயற்குழு கூட்டத்துல இருக்க போற தீர்மானம் என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர்கள். இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப ஆஹ் இது இப்ப எஸ்பி வேலுமணி, தங்கமணி, ஆஹ் அப்ப சி வி சண்முகம், இவங்கள்ட்டெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு தொகுதி அஞ்சு தொகுதி அவங்க கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடுறேன்னு சொல்லிட்டு Edappadi palanisami ஏற்கனவே ஒரு பேச்சு அடிபட்டது. அதை வந்து அங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் எதிர்த்தாங்க. அம்மா காலத்திலேயே நாங்க வந்து நாலு தொகுதிகளையும் ஜெயிக்கிறதுக்கு நாங்க வந்து அரும்பாடுபட்டோம், அப்ப எங்களுக்கு வந்து திறமை இல்லையா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. Edappadi palanisami என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த நாலு தொகுதி வச்சுக்கிறவங்களுக்கு பூராத்தையுமே ரெண்டு ரெண்டு தொகுதியா பிரிச்சிடலாம், அதிகார பகிர்வு என்கிற பேர்ல தனக்கு தேவையான ஆட்களை அந்த இடத்துல போட்டு பொதுச்செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள Edappadi palanisami செய்கிற சூழ்ச்சி தான் அந்த இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கிற அந்த முறையில அவர் வந்து கொண்டு வர்றாரு. இதை வந்து அங்க இருக்கிற ஆட்கள் வந்து அதை ஏத்துக்கிறல, ஆளுமையா இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வந்து ஏத்துக்கிறல. அதனால அந்த செயற்குழு கூட்டத்துல இது ஒரு மிகப்பெரிய அளவுல பூகம்பமா வெடிக்க போகுது. Edappadi palanisami திணறி நிக்க போறாரு. அம்மா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்காளர்களை வச்சு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அந்த கட்சியை உருவாக்கிட்டு வச்சு போனாங்க. Edappadi palanisami என்ன பண்ணாரு?
இருபது சதவீதமா ஆக்கிட்டாரு. எல்லா தேர்தலும் தோல்வியை சந்திச்சிட்டாரு. இதெல்லாம் நடக்குது. அங்கே நிர்வாகிகள் என்ன பேச போறாங்க, நிர்வாகிகள் என்னென்ன மாதிரி எல்லாம் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு தகவல் லைட்டா கசிஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் கண்டிப்பா கட்சிக்குள்ள இணைக்கணும். ஓபிஎஸ் இல்லாத ஒரு அரசியல் அதிமுகவோட பண்ணவே முடியாது. ஓபிஎஸ் இருந்தா மட்டும்தான் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். இத்தனை அரசியல் கிட்டத்தட்ட ஒரு பத்து தேர்தலை வந்து உங்களுடைய தலைமையிலேயே வந்து சந்திச்சிருக்கோம். அதுல வந்து ஓபிஎஸ் அவருடைய செயல்பாடு எல்லாமே வந்து அவர் சொல்றது எதுவுமே Edappadi palanisami கேட்டதில்லை. அப்போ பத்து தேர்தலில் வந்து Edappadi palanisami தலைமையில தேர்தலை சந்திச்சு வெற்றியை பெற முடியல. இந்த முறை வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில இந்த தேர்தலை வந்து நம்ம சந்திக்கணும், உள்ளாட்சி எலெக்ஷன்லையும் சந்திக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையும் சந்திக்கணுங்கிறத அங்கே முடிவு பண்ணி அங்கே ஒரு பெரிய பிரச்சனையை எழுப்ப போறதா சொல்லப்படுகிறது. எது எப்படி நடந்தாலும் சரிதான். இரட்டையில சின்னம் அப்படின்னா Edappadi palanisami முகத்தை காமிச்சு மக்கள் ஓட்டு போட தயாராகல. ஐயா ஓபிஎஸ் அவருடைய முகத்தை காமிச்சு மக்கள் ஓட்டு போடவும் தொண்டர்கள் வேலை செய்யவும் தயாரா இருக்காங்க. நிர்வாகிகள் வந்து எல்லாருமே விரும்புவது ஐயா ஓபிஎஸ் அவர்களைத்தான். செயற்குழு கூட்டத்தில் வெடிக்க போகும் இந்த மிகப்பெரிய அளவுல பூகம்பத்தை தமிழ்நாட்டினுடைய அரசியலாளர்கள் வந்து ஏ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களா இல்லாத ஒரு அரசியல் அதிமுக எந்த காலத்திலையும் வந்து நிலைக்காது. Edappadi palanisami ஒரு வகையில் என்ன பண்றாரு அப்படின்னா, திமுகவோட கூட்டணி கூட்டு இந்த அதிமுகவை அழிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல வேலையை செஞ்சுட்டு வர்றாரு. அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.